அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மக்களுடைய புரட்சியை நாங்க 25ஆம் தேதி சமூக வலைத்தளத்துல ஒரே ஒரு மெசேஜ் ஒரு நாள் முழுக்க உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் ஷேர் பண்ணி இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டணும், இலங்கை அரசு எந்த அளவுக்கு ஒரு மனித உரிமையை மீறி மனித உரிமையில எந்த அளவுக்கு விளையாடுறாங்கன்ற அந்த செய்தியை மக்களுக்கு எத்தி வைக்கணும். அதனால எல்லாரும் கையில வச்சுக்கிற மொபைலை வச்சுக்கொண்டு ஒரு நன்மை அடையக்கூடிய ஒரு தருணத்தை நாங்க தந்திக்கிறோம். என்னது? உங்களோட மொபைல்ல இருந்து உங்களுக்கு தரக்கூடிய ஒரே ஒரு பிக்சர், ஒரே ஒரு லீஃப்லெட். அந்த லீஃப்லெட்டை உங்களோட ப்ரொஃபைல்ல, உங்களோட ஸ்டேட்டஸ்ல, உங்களோட ஃபேஸ்புக்ல, சமூக வலைத்தளத்துல, வாட்ஸ்அப்ல, ட்விட்டர்ல நீங்க போடும்போது எல்லா ஜனாதிபதிகளையும் டேக் பண்ணுங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனாதிபதியும் டேக் பண்ணுங்க. எல்லாரும் டேக் பண்ணி இந்த செய்தியை நீங்க எந்த அளவுக்கு பரப்புறீங்களோ, முழு உலகத்திலையும் 25ஆம் தேதி லீவ்ல இருக்கக்கூடிய அனைத்து வெளிநாட்டு ஆட்களுக்கும் இந்த செய்தியை எத்தி வைக்கக்கூடிய ஒரு நல்ல தருணத்தை நாங்க கொண்டு வச்சுக்கிறோம். யாரு செய்றா எவரு செய்றாருன்றது இல்ல, நாங்க எல்லாரும் சேர்ந்து செய்றோம். இது மக்கள் புரட்சி. எங்கட உரிமைக்காக வேண்டி நாங்க என்ன செய்யறோம்? போராடுறோம். இந்த போராட்டத்துல நாங்க எல்லாரும் களம் இறங்கினா தான் எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அதனால யாரும் பயப்பட வேணாம். நாங்க பரப்பினா நாளைக்கு எங்களை போலீஸால பிடிப்பான், அது பிடிப்பான், என்னத்தை பிடிப்பான்? எங்கட உரிமையை கேட்கறதுக்கு நாங்க ஏன் பயப்படணும்? எங்கட உரிமையை கேட்கிறோம். எங்கட மையத்தை அடக்கிறதுக்கு எங்கட உரிமையை தான்னு சொல்லி கேட்கிறோம். இதுக்கு நாங்க ஏன் பயப்படணும்? இலங்கையில உள்ளவங்களுக்கு சில செய்திகள் போயிட்டு கொண்டிருக்குது. வாட்ஸ்அப்ல பேச வேணாம், ட்விட்டர்ல பேச வேணாம், டெலிகிராம்ல பேச வேணாம். பயந்து வாழ்ந்து வேலை இல்ல. உங்களோட உரிமையை கேட்கறதுக்கு நீங்க என்ன செய்யணும்? கடைசி வரைக்கும் போராடணும். இல்லைன்னு சொல்லி சொன்னா நாளைக்கு உங்களை எல்லாத்தையும் அம்மனமா அனுப்புவான் இந்த ஊரோட்டு. அதனால உங்களோட போராட்டத்தை கட்டாயம் நீங்க செஞ்சே ஆகணும். உங்களோட இந்த போராட்டம் இது மக்கள் புரட்சி. இந்த மக்கள் புரட்சியில நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை, உங்களுக்கு வரக்கூடிய அந்த லீஃப்லெட்டை யாருக்கெல்லாம் 25ஆம் தேதி பொறக்குதோ ஊர்ல, அனைத்து சகோதர சகோதரிகள், உங்களோட வீட்டுல இருக்கிற பிள்ளைகள் எல்லாத்துக்கும் சொல்லுங்க. உங்களுக்கு பழகக்கூடிய கம்யூனிட்டி எல்லாத்துக்கும் சொல்லுங்க. எங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு உதவி நீங்க என்னது? இதை ஷேர் பண்ணுங்க. கட்டாயம் வரக்கூடிய இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த மெசேஜை எவ்வளவுக்கு எவ்வளவு ஆட்களுக்கு மெசேஜை பரப்பேலுமோ பரப்புங்க. எல்லாரும் தயாரா இருங்க. உங்களுக்கு 24ஆம் தேதி அந்த செய்தி வந்து உங்களோட கைக்கு சேரும். 25ஆம் தேதி பரப்புங்க. எல்லா சமூக வலைத்தளத்திலும் பரப்புங்க. பரப்பி ஒரு கேவலமான இலங்கை அரசு இந்த மாதிரி அநியாயம் செய்ததுன்றதை வெளிநாடுகளுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வரதுக்கு ஒரு நல்ல தருணமாக இருக்குது. இது மக்கள் புரட்சி. நாங்க எல்லாரும் ஒன்று சேருவோம். ஒன்று சேர்ந்து இந்த புரட்சியில நாங்க இறங்கி எங்களோட உரிமையை நாங்க பெற்றுக்கொள்றதுக்கு நாங்க முயற்சி பண்ணுவோம். அதிகமான முறையில உங்களோட வாய்ஸ்ல, உங்களோட குரல்ல, உங்களோட வீடியோல உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த மெசேஜ்களை பாஸ் பண்ணுங்க. எப்படி பாஸ் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. எழுத்து மூலியமாக, வடிவ என்னத்துல பாஸ் பண்ணாலும் பரவாயில்ல. 25ஆம் தேதி இந்த போராட்டத்துல முழு உம்மத்தும் இதுல ஒன்று சேரணும்ன்ற ஒரு நோக்கத்தோடு இந்த வேலை செய்யறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் நாங்க ஒன்றிணைச்சிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த மெசேஜ் அதிகமான மட்டும் பரப்புங்க. 25ஆம் தேதி இந்த போராட்டத்துல எல்லா உம்மத்தும் சேர்ந்து கலந்து கொண்டு இதை வெற்றிகரமா முடிக்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் உதவி செய்யுங்க. ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.